என்ன சீமெந்து கொங்கிரீட் போடணும் மட்டும் எல்லாம் வீடியோ ஓட்டுனீங்களா?
அதை வந்து அண்ணா அது வந்து தப்பா அவங்க சித்தரிக்கிறாங்களே ஐயா.
ஆ சித்தரிக்கிறது
எங்களை ஊரை என்னத்துக்கு தப்பா
அண்ணா நாங்கள் என்ன தப்பா சித்தரிக்கிறோம்? நாங்கள் வீடியோ பார்க்காம கதைக்கல,
எங்களை ஊருக்கு கதைச்சு தான் நீங்கள்
இதுக்குள்ளே வந்து அந்த வீடியோ ஓட்ட நீங்கள்
அண்ணா யோசிச்சு பாருங்க, உங்களோட
வீடியோ போடணும்.
நாங்கள் வீடியோ பார்க்காம கதைக்கல.
ஊருக்கு உங்களோட ஊருக்கு வந்து உதவி செய்ய தானே நான் வந்தேன்.
உதவி
யோசிச்சு பாருங்க.
உதவி செய்யற கதையில நீ
செய்யறேன்டா உதவியே செய்யறேன்டா போடும்.
வந்தீங்க.
இப்படி நோண்டியாக்கி அவன் அந்த பொம்பளை
உதவி செய்யற மாதிரி நீ செய்யல.
அதான் இப்படி எல்லாம் செய்ய வேண்டியது இல்லை.
சரி
அந்த பொம்பளை பிள்ளை நாங்கள் கடைசி காட்டவே இல்லையா வீடியோவில்?
பொம்பளை பிள்ளைய காட்டல.
பொம்பளை பொம்பளை பிள்ளை நீ தாயை தெரிஞ்சா பிள்ளைய தெரியும் தானே.
ஏன் காட்டணும்? நீங்க வீடியோ போட்டாலே அதுல தெரியுது, அந்த பிள்ளை தாயை தெரியும், பிள்ளைய தெரியும், யார் பிள்ளை என்னண்டா எல்லாம் தெரியுமே, ஊருக்கே தெரியுமே.
நீங்க பொம்பளை பிள்ளைகிட்ட போய் பெர்மிஷன் கேட்கறேன்டா பெர்மிஷன் கேட்கறமா வேச்ச நீங்க வெளியில வாங்க முகத்தை காட்டுங்க. நீங்க ஐஸ்வர்யா ராய் புள்ள நான் உன்னை வீடியோ எடுக்கட்டும், அதை நீங்க மறைமுகமாக எடுத்துட்டு அப்புறம் வீடியோ எடுத்துக்கலாம்.
ஐஸ்வர்யா ராயோ சரி, அந்த அந்த புள்ள எடுத்த ரிசல்ட்ஸ் என்ன? அந்த புள்ள எடுத்த ரிசல்ட்ஸ் என்ன?
ஏ டு பி
அது காணாதோ? அது காணாதோ?
அது காணும் ஐயா. நான் சரியா இப்போ நான்
நீங்கள் என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க சொல்லுங்க.
சரி ஒரு சரி சரி விடுங்க, ரைட் ஓகே விடுங்க, ஓகே ரைட் ஓகே விடுங்க.
நீங்கள் சரி இன்றைக்கு வந்து
இப்போ நீங்கள் வந்து ரைட் வந்து உதவி செஞ்சீங்க, அதே இடத்த இப்போ மாறி யோசிச்சு பாருங்க. நீங்கள் அங்கே இருக்கிறீர்கள், ஒரு இடத்துக்கு உங்களால் இயலாது, உங்களோட தங்கச்சி அக்கா வேண்டா இன்னொருத்தன் வந்து இப்படி பாடி போடி ஐஸ்வர்யா ராயன்னு சொன்னா நீங்கள் என்ன செய்வீங்க?
ஐயா நான் வாடி பொடியன் அந்த பிள்ளையோட கதைக்க
வாடி ஓடின்னு காய்ச்சி நான் வீடியோ எடுக்க என்ன
அண்ணன் வீடியோ கடை சரியா
என்னண்டு. ஆனால் உண்மையை நான் சொல்கிறேன் ஐயா,
ரைட்.
வீடியோ?
இல்லை இல்லை இதே வேற ஒருத்தன் வெளியில தாள் வந்து உங்களோட அக்காவையோ தங்கச்சியோ வாடி போடி ஐஸ்வர்யா என்ன செய்வீங்க?
அதுதான் கேவலம்.
நானா இருந்தால் அந்த இடத்துல எழும்பி காதை பற்றி சலாண்டு விட்டுரும். ரைட், என்னடா அந்த வீட்டு ஆம்பளை இல்லை.
நானா எந்த எந்த அக்கா தங்கச்சின்னா வெளியில கூட புண்டை தான் சொல்லுவோம்.
ரைட்
அண்ணா அந்த கடைசி நேரத்தில் நான் கதைச்ச கதைச்ச ஒரு நிமிஷம் பாருங்க. கடைசியாக நான் போய் அந்த பிள்ளைகிட்ட கேட்குறேன், நான் கதைச்ச பிள்ளைண்டா இந்த காலில் விழுகிறேன் தங்கச்சின்னு நான் சொன்னேன். ஆரம்பத்தில் நான் கோவப்பட்டேன்.
அண்ணா வீடியோ வழியில வந்து இவ்வளோ இது நடந்த பிறகு பேருந்து என்னென்ன காலில் விழுந்தா
கதைச்சு கதைச்சு போட்டு மன்னிப்பு கேட்கறது என்ன அர்த்தம் இல்லையே.
யோசிச்சு பாருங்கண்ணா, இன்றைக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ உதவி செஞ்சுருக்கோம் வந்து விளங்குதா?
என்ன என்ன இல்லை. ஆ
இன்றைக்கு அந்த அதை கூட வந்து
உதவி செய்தாலும் காசு அடிச்ச நீங்க.
கா கா காசு ஒரு நாளும் நான் ஒரு காசையும் எடுக்கவே இல்லை அண்ணா.
சரி, அப்போ நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
அது நாங்கள் வந்து யூடியூப் தானே செய்கிறோம்.
யூடியூப் தான் செய்கிறீர்கள். ரைட், மாதம் என்ன மாதிரி வருமானம்?
இல்லை யூடியூப்பால் வந்து வருமானம்
ஆ யூடியூப்பால் வருமானம் வருது, என்ன மாதிரி வருமானம்?
அது வருமே, ஒவ்வொரு வியூஸுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
ஓ வியூஸுக்கு ஏற்ற மாதிரி அது ஒவ்வொரு வியூஸுக்கு ஒவ்வொரு வீடியோக்கு ஏற்ற மாதிரி அது வரும்.
ஆ
ரைட் ஓகே. இந்த யூடியூப் சேனல் தொடங்க முதல் நீங்கள் என்ன மாதிரி உங்களோட இதுகள் சொத்து இதுகள் என்ன மாதிரி, இப்போ என்ன மாதிரி?
இல்லை யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண முன்னமே நான் கஷ்டப்பட்டு தான் இருந்தேன், இல்லைன்னு சொல்லி இல்லை.
ஓ சரி.
அதுலேருந்து எங்கள்கிட்ட முயற்சியை போட்டு தான் நாங்கள் வளர்ந்து வந்தோம். விளங்குதா? ஓ வளர்ந்து வந்தோம் நாங்கள்.
அந்த நீங்க போய் கதைச்சது எங்களோட சொந்த வேலை செய்த ஒரு ஆளுண்ட மகளோட தான் நீங்க கதைச்ச நீங்க. அதுக்காக தான் நாங்கள் இப்போ கதைக்கிறோம். எங்களோட ஊருக்கு வந்து ஒரு பிள்ளைய நீங்கள் வெளிப்பாக்க வச்சதுக்காக தான் நாங்கள் கதைக்கிறோம் தெரியும்.
இல்லை ஐயா இப்போ நான் சொல்கிறேன் வந்து உண்மையிலேயே நான் அந்த பிள்ளையை இழிவுபடுத்த கதைக்கல, விளங்குதா? நான் திருப்பியும் சொல்ல வெளி
வெளியே கதைக்கணும்னா என்ன என்ன கதை கதைச்ச? ஒரு தகப்பன் இல்லாத பிள்ளைகிட்ட போய் ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கிறியோ, அவள் எடுத்த ரிசல்ட்ஸ் உங்களுக்கு காணாதோ?
அதை விட அது அண்ணா நான் ஐஸ்வர்யா மாதிரி இருக்கியான்னு நான் கேட்கலையா அண்ணா. நான் அப்படி நான்
ஏ நைனே எடுத்த ஆக்கள் எல்லாம் இதாக இருக்கிறேன், நீங்கள் இந்த ரிசல்ட்ஸ் எடுத்து போட்டு இப்படி செய்யுங்க. உங்களோட வீடியோ நான் ரெண்டு மூணு ரூபா பார்த்தேன், கதைக்கிறதுக்காக தான் அப்படி பார்த்தேன். விளங்குது
இப்போ என்ன சொல்கிறேன் நான், நீங்கள் அதில் கதைச்ச பிள்ளைன்னு சொன்னால் நான் பிள்ளைன்னு ஒத்துக்கொள்கிறேன். நான்
என்ன கதையிலான
அதோட இது இப்போ நடந்து சனகாலம் இது இப்போ தெரியும் தானே. இப்போ உங்களை இந்த இவ்வளோ பேர் வந்து
கனாலும் சரி, ஆனால் நீங்கள் கதைச்ச கதையால் அந்த பிள்ளைண்ட வீடியோ தான் இப்போ எங்கே மட்டும் போகுதுன்னு பார்த்து நீங்கள் தானே.
கனகாலம்னாலும் கதைச்ச கதையால் பிள்ளை பிள்ளை
பார்த்தேன் பார்த்தேன்.
ஆ இப்போ இவ்வளோ நடந்தா பிறகு அந்த பிள்ளைண்ட தன்மானத்தையோ இல்லை அந்த பிள்ளைண்ட இதையோ திருப்பி கொடுக்கலுமோ?
அது அந்த
இல்லை நான் கேட்குறேன், திருப்பி கொடுக்கலுமோ?
இல்லை, நீங்கள் பிள்ளைங்க வீடியோ போடலான்னு சொல்கிறீங்க. பிள்ளைங்க தாயின் முகம் மொழியில தெரியாதோ?
அது தாயின் அனுமதியோட தாயின் அனு
தாயின் முகம் தெரிஞ்சா பிள்ளைங்க முகம் மொழியில வருமா இல்லையோ? அது ஸ்கூல் நாளைக்கு ஸ்கூல் இதுகளுக்கு போகிற இல்லையோ?
தாயின் அனுமதியோட அதை எடுத்து நாங்கள் தாய்க்கு தெரியும் அந்த அவ ஒரு
அவள் தாயின் அனுமதி தேவையில்லை.
ம்
தன்னை எடுக்கணுமோ இல்லையோன்னு அந்த பிள்ளை தானே முடிவு செய்யணும். அந்த
ஆமாம், நான்
அந்த பிள்ளை சொல்லுது இல்லை,
பிள்ளை சொல்லிச்சோ இல்லையோ?
காட்டையில் தானே பிள்ளை, நான் காட்டையில்.
அந்த பிள்ளை சொல்லிச்சோ இல்லையோ? அதுக்கு நீங்கள் என்ன கதை கதைச்ச?
அதானே சொல்ல பிள்ளை.
நீங்கள் நீங்கள் உலக அழைச்சி ஐஸ்வர்யா ராய் முண்டை முஞ்சியை காட்டுறது இது செய்கிறாண்டு.
ஓ அண்ணா நான் அப்படி உந்த டியூனில் கதைக்கலைண்ணா.
ஏ
நீங்கள் லவ் ஒன்றா சேர்த்து வைக்க போறீங்களா?
அண்ணா
இல்லை கேட்குறேன், லவ் ஒன்றா சேர்த்து வைக்க போறீங்களா?
இல்லை, லவ்ன்ற ஆ லவ்ன்ற கதையெல்லாம் கதைச்ச நீங்கள்.
இல்லை இல்லை, நான் சொன்னேன் நான் ஐயா அந்த பிள்ளை வந்து நான் வீடியோவில் காட்டணுமென்றே வரையில.
ஏ லவ்ன்னா என்ன சேர்த்து வைக்க போகிறீங்க? இல்லை, நீங்கள் காசு கொடுக்க வந்தால் காசு கொடுத்துட்டு போங்க. ஏன் தேவையில்லாத கதை? அந்த பிள்ளைகளை பற்றி ஏன் தேவையில்லாத கதை? ஆ
நீங்கள் என்ன சொல்கிறேன் அப்படி எல்லாருமே நின்று நான் என்ன என்ன பதில் சொல்கிறேன்?
அதை எங்கட ஊர் பிள்ளைய பற்றி நீங்கள் என்னது கதைக்கிறீங்க?
ஆ இரவு வருவான், பகல் வாரத்துக்கே இரவு வருவான்.
அண்ணா அண்ணா ஆறது என்ன இரவில்லைண்ணா, அது மழை நேரம். அவங்க அவங்க இந்த இந்த அந்த அக்கா வந்து
உங்களோட ஒரு இது இல்லையே, ஒரு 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 ஆம்பளை துணையில விட்டா இரவே வாரது.
அண்ணா இரவு போய் நான் ஒன்றும் பிள்ளையா நடந்து கொள்ளவே இல்லையண்ணா.
பிள்ளையா நீங்கள் கதைச்சதே பிள்ளை தானே, பிறகு என்ன பிள்ளையா நடந்து இல்லையாண்டு?
அவையிலேயே கேட்டுப்பாங்கண்ணா. இப்போ அன்றைக்கும் வந்து அறுபத்தி மூவாயிரம் ரூபா காசு எங்கட அக்காட்ட கொடுத்து விட்டானே அந்த அதை கொடுக்க சொல்லி, அதையும் வந்து வேண்டி போட்டு நன்றி சொல்லி போட்டு போகணும் அந்த அக்கா. அதையும் நாங்கள் ஒரு வீடியோட எடுத்து போடையில வந்து இது வரைக்கும் எவ்வளோ பேருக்கு யோசிச்சுப்பாங்க. இன்றைக்கு வந்து எவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கேன், இது வரைக்கும் ஒருத்தருமே கதைக்கலையா. இப்போ உங்களுக்கு தெரியும்
கதைக்கலண்டா ஒரு தரம் கதைக்கலண்டா காசு வேண்டி போட்டு கதைக்கல. அது அது காசு வேண்டுறதுக்கு ஒரு தன்மானம் இருந்தா தானே அதாவது கதைக்கிறது.
ஆ நீங்கள் அது சரி, நீங்கள் உதவி செய்கிற நாங்கள் முதல் செய்வோம் எல்லாம் சொன்னாங்க, நீங்கள் உதவி செய்கிற அப்படி இப்படி காய்ச்சினாங்க. நீங்கள் இப்போ இந்த கேட்டீங்களா பாலுடைய மறந்து வந்து அது சரியா?
ம்
அது அது பிள்ளைதானே. ஆனால் என்ன சொல்லுங்க, நான் போகிற எல்லாரோடையுமே வந்து உண்மையிலே எங்கட வீட்டு பிள்ளைகள் மாதிரி தான் பழைய காய்க்கிறேன்.
சரியாண்ணா, உங்களோட வீட்டு பிள்ளையானா அந்த பிள்ளை சொல்லி இருக்காது நாங்கள் என்ன நான் பெரிய இல்லை இதாண்டு இல்லையாண்டு.
நீங்கள் என்ன படிச்சீங்க?
இப்போ அது வந்து பொம்பளை பிள்ளை சரியா?
இல்லை ஒரே நானே சொன்னேன் பார்த்தீங்களா, நீங்கள் வரையிலையான்னு சொன்னால் நான் உங்களை எடுக்கவே மாட்டேன். நீங்கள் ஒரு வார்த்தை எனக்கு முன்னால் வந்து சொல்லி தான் உங்களை எடுத்திருக்கவே மாட்டேன்னு சொன்னால் நான் கேம்பஸ் படித்தேன்.
நீங்கள் என்ன படிச்சீங்க?
சரி ஏழோ இல்லையா அதான் சரி.
ஓ, என்ன ரிசல்ட் உங்களுக்கு? ஓ, ஃப்ரீயாக வந்ததா? ஆ,
இல்லை நான் நான் சொல்கிறேனே அந்த அந்த இடத்துல வந்துட்டு நான் உண்மையிலே வந்து ஆரம்பம் நான் அந்த பிள்ளைய சொன்னேன், நீங்கள் வீடியோக்கு வரலைன்னா நீங்கள் வந்து எனக்கு ஒரு வார்த்தை சொன்னா உங்களை காய்ச்சிருக்கவே மாட்டணுமா அப்படி அப்படி.
நீங்கள் உதவி செய்யணும்னா இரவுல உதவி செய்யும், பகலில் உதவி செய்யலாம் தானே?
ஐயோ அப்போ ஆறரை நேரம் மழை நேரம் மழை நேரம் மாறுற இந்த அக்கா இந்த
சரி, அப்போ அந்த பிள்ளை வந்து அப்படி இதாண்டு தாண்டா இப்போ என்ன வீடியோ போட்டு நீங்கள்?
என்னது
அந்த பிள்ளை வீடியோ போட வேணாம்டா ஏன் போட்ட நீங்கள்?
இல்லை அந்த பிள்ளை சொல்லல
நீங்கள் என்ன கதைச்சு நீங்கள் ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கீங்க. அது தேவையில்லாத கதை இல்லை.
அண்ணா. நான் அதை ஏன் சொன்னேனாண்டா தங்கச்சி, நான் இப்போ உங்களை வீடியோக்கு அண்ணா நான் சொன்னது வந்துட்டு
ஆ அது கிறந்த கதை இல்லை. நடிக்க வேணாம் இதெல்லாம் கதைச்சு நீங்கள்ல, அது என்னத்துக்கு அந்த கதை கதைச்சு நீங்கள்?
அண்.